நெடுவாளி, நீ நெடுவாளி, அடியலா நெடுவாளி, எங்கத்த காலையிலேயே ஆளை காணா.
யாரது யாரது அங்கே என் பொரணி கூட்டங்களா? பொரணி பேச வந்து நீங்க என்னையும் கூப்பிட்டீங்களா? ஓஹோ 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 ஓஹோ.
ஆத்தா உன்னை என்ன மைக்கு செட்டு போட்டு கூப்பிடணும் போல் இருக்கு. ஆ, காவு காவுன்னு எங்களை காலங்காத்தால கத்த விட்டு திங்கிற சோத்தெல்லாம் வெளியே தள்ளி விட்டுருவ போல் இருக்கு. ஏய் நெடுவாளி, ஒரு முக்கியமான விஷயம் பேசுறதுக்காக தாண்டி உங்க வீட்டுக்கு வந்தோம். இன்னைக்கு தான் பக்கத்துல இருக்கிறவங்க இம்பட்டு காலமா பழகியிருக்கோம். என்னத்தையாச்சும் நம்ம கையால கண்டதை பலாரம் வச்சு சுட்டு கொண்டு கொடுக்கணும்ல. அப்புறம் வாங்கட்டி என்னத்தையாச்சும் செய்வோம்.
ஐ பலகாரமா? சரி சரி, ஆ என்னென்ன செய்யலாம் சொல்லுங்க, நானும் வரேன் நானும் வரேன்.
ஏய், வயசுக்கு வந்த பிள்ளைக்கு இந்த உளுந்தங்களி அப்புறம் புட்டு இந்த மாதிரி ஐட்டங்கள் தான் செஞ்சு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். உளுந்தில் செய்கிற ஐட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக கொடுப்பாங்க, ஏன்னா அதுதான் நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்னு சொல்லிட்டு. அதனால எனக்கு வந்து உளுந்தங்களி நான் ப்ரிப்பேர் பண்ணலாம்னு நினைக்கிறேன். நீங்கள் ரெண்டு பேரும் என்னங்கிறத சொல்லிடுங்க.
உளுந்துல செய்யற ஐட்டம்னா வேற என்ன செய்யறது? இவ உளுந்தங்களி செய்யறோம்னு சொல்லிட்டா. ஆ, நான் வேணும்னா உளுந்த வடை சுட்டு கொண்டுட்டு வரேன்.
அடியில நீங்க ரெண்டு பேரும் உளுந்த வடையும் உளுந்தங்களினா நான் என்ன தட்டி செய்யறது? எனக்கு வேணும்னா அந்த உரல்ல வேக வச்சு புட்டை பகல்ல கேப்ப புட்டு, அதுல தேங்காய் பூங்காப்புலாம் நல்லா நிறைய போட்டு புட்டை வச்சு கொண்டுட்டு ஒரு வாட்டி. ஆ ஓகே வெனச்சாக்கா, சூப்பர் ஐடியா. ஆ கேப்பை போட்டு நல்ல ஹெல்த்தியான ரெசிபி தான், நீங்கள் அதையே பண்ணிடுங்க. ஆ சரிடி நெடுவாளி, அதுக்கு தான் உன் வீட்டுக்கு வந்து என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போகலாமேன்னு வந்தோம். அப்புறம் எண்ணெயை விட்டுட்டு நீங்களாம் செஞ்சு கொண்டு கொடுத்துட்டு என்ன எண்ணெய் அப்புறம் வைவீலா, அதுக்காண்டி தான் வந்தேன். சரிடி, அவ அவளை வீட்டுக்கு போய் என்னத்தையாவது சுட்டு கொண்டுட்டு வாங்க. அடடே வனசா, நெடுவாளி, ஏ வாட்டி மாடனே, என்னது இது ஆளுக்கு ஆளுக்கு கையில என்னென்னத்தையோ கொண்டுட்டு வந்திருக்கிய சுட்டு? அடி எதுக்கிட்டே இப்படி போட்டு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கியே? இந்தாதே நான் மாவு அடிச்சுக்கிட்டு இருக்கேன், என்னத்தையாவது சுட்டு கொடுக்க போறேன். எதுக்கு இவளுக்கு சிரமப்படுறாளுங்கன்னு தெரியலையேத்தா. அட இருக்கட்டும்க்கா, அப்புறம் நாங்களாம் அத்தை மாதிரி உனக்குள்ள இருக்கிறோம், என்னத்தையாச்சும் சுட்டு அடிச்சு கொடுக்கணும்ல என் மருமகளுக்கு. ஆ அதோட தான் இந்த கேப்பை போட்டு செஞ்சு கொண்டுட்டு வந்திருக்கேன். எங்க அவ என் மருமகளுக்கானா? ஏட்டி மாடனே, நாங்கோட உன்னை என்னமோன்னு நினைச்சேன். வயசுக்கு வந்த பிள்ளைக்கு உளுந்தங்களையும் நான் நல்லெண்ணெயும் தாட்டி கொடுப்பாங்க அந்த காலத்துல. உளுந்த மாவு தான் நல்ல வலுவு கொடுக்கும், நல்ல தெம்பு கொடுக்கும்னு. அடி மாடனே, நாங்கோட என்னமோ ஏதோ நினைச்சோம்னா இவ பயங்கரமான கிராமத்துக்காரியாலடி இருந்திருக்கா. இங்கே பாருங்க பாட்டி, ஆ எங்கள் பாட்டி எனக்கு நான் வயசுக்கு வந்திருக்கும் போது எனக்கு உளுந்தங்களியை நல்லா செஞ்சு அதுக்கு நடுவில் ஓட்டை போட்டு அதுக்குள்ளே நல்லெண்ணெயும் வெல்லமும் வச்சு எனக்கு கொடுத்துருக்காங்க. நான் நல்லா சாப்பிட்ருக்கேன், எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அந்த ரெசிபி கூட எனக்கு தெரியும். அதனால தான் சரி பாப்பாவுக்கு நம்ம செஞ்சு கொடுக்கலாமேன்னு கொண்டுட்டு வந்தேன். உங்ககிட்ட யார் இவ? நெடுவாளியா? அது நெடுவாளி, நீ என்ன சுட்டு கொண்டுட்டு வந்திருக்க? உளுந்த வடையா? எண்ணி சுட்ட பலகாரம் போனி தின்னுங்க மருமையனேன்னு நாலு வடையை சுட்டு கொண்டுட்டு வந்திருக்கியேட்டி. வர்ற வழியிலேயே நீ நாலு அள்ளி போட்டுட்டு வந்துட்டியே வாய்க்குள்ள.
இருந்தாலும் இந்த கிழவிக்கு குசும்ப பாருவேன். ஆ, நான் காலையில இருந்து உளுந்த வடையை உருண்டு உருண்டு சுட்டு கொண்டுட்டு வர்றேன். ஆ, இந்த கிழவி என்னடான்னா அசால்ட்டா சொல்லுது பாரேன். ஆ, உனக்கு நாலு வேணும்னா இதுல ரெண்டு எடுத்து தின்னு.
அடி நெடுவாளி, ஆ நீ ஒன்றும் மனசுல வச்சுக்கிறாத. அத்தை சும்மா விளையாட்டுக்கு பேசுறாக. ஆ நீ சுட்டு கொண்டுட்டு வந்ததே பெரிய விஷயம்தான். எதுக்கு நீ சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிற? இந்த நாங்க தான் என்ன மாதிரி பிள்ளைக்கு செஞ்சு கொடுக்கணுமேன்னு காலையிலேயே அத்தை உளுந்த இருப்பு சட்டியில போட்டு வறுத்து கொடுத்தாங்க. நான் இந்த உரல்ல போட்டு இடிச்சுட்டு கிடக்குறேன். ஆ என்ன மாதிரி சுட்டு கொடுக்க போறோம், நீங்கெல்லாம் எதுக்கிட்டே சிரமப்படுறீங்க? சரி வாங்க புள்ளைய போய் பாப்பா. இங்கனையே நின்று கதை பேசிட்டு இருந்தா புள்ளைய எப்ப போய் பாக்குறது? இங்க வாரடா நிம்மி, இங்க வேற அத்தை மார்கள்லாம் உனக்கு பலாரம் சுட்டு கொண்டுட்டு வந்திருக்காங்க. வர்றவுகளை வாங்கத்தேன்னு சொல்லி கையெடுத்து கும்பிடணும். இந்த பழக்க வழக்கம்லாம் இப்பவே வந்தாத்தேன், நாளைக்கு மாமியா வீட்டுல போய் உதப்பட்டு நிக்கணும் அம்மா சொல்லிவிட்டேன். ஆ
அட என்ன அன்னைக்கிலேக்கா நீங்க, நாங்க என்ன வெளியூர்ல இருந்தா வந்திருக்கோம், பக்கத்து வீட்டுல இருந்தானே வந்திருக்கோம். இதுக்கு எதுக்கு அந்த பிள்ளைய போட்டு பாடாப்படுத்துறீங்க? விடுங்க, நம்ம பிள்ளை தானே.
அப்படி இல்லாட்டி நெடுவாளி, ஆ இம்பிட்டு நாளும் சின்ன பிள்ளையா அங்கிட்டு இங்கிட்டும் ஓடா ஓடியார தெரிஞ்சா, இன்னைக்கு பெரிய மனுஷி ஆயிட்டால, இன்னைக்கு நாலு பேர் வீட்டுக்கு வரையில கையெடுத்து கும்பிடணும், வாங்கத்த வாங்க மாமான்னு சொல்லணும்னு அந்த அறிவுரை தெரியணும்ல, அதுக்காகத்தான் நெடுவாளி சொல்றேன். அத்தை அத்தை எல்லாரும் வாங்கத்த, எல்லாருக்கும் வணக்கம் அத்தை. ஆ அன்னைக்கு லேக்கா நீங்கள் போட்ட போடல நிம்மி பாப்பா அரண்டு போய் நிற்கிறா பாருங்க. நிம்மி குட்டி, அம்மா சொல்கிறது எல்லாமே கரெக்டு தான் சரிங்களா? இந்த பழக்கம் தான் பின்னாடி நீங்கள் பெரியவளானாலும் வரும் சரிங்களா? அதனால அம்மா மேலே கோவப்படக்கூடாது. இன்னைக்கு நாங்கள்லாம் பக்கத்து வீட்டு அத்தை தானே, அதனால ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நாளைக்கு உங்கள் தாய் மாமா அத்தெல்லாம் சடங்குக்கு வருவாங்கல்ல, அவங்களெல்லாம் வாங்க மாமா வாங்க அத்தைன்னு கையெடுத்து கும்பிடணும் சரிங்களா? ஆ ஓகே த, ஆ கண்டிப்பாக சொல்கிறேன் த. அக்கா இந்த பிள்ளைக்கு புட்டு களி இதெல்லாம் எடுத்து கொடு. ஆ அதுல ரெண்டு வாய் இதுல ரெண்டு வாய் சாப்பிட்டு பார்க்கட்டேன். அத்தை அம்மா இப்பதான் இட்லி கொடுத்தாங்க அத்தை, இப்பதான் ரெண்டு இட்லி சாப்பிட்டேன். நான் கொஞ்ச நேரம் கழிச்சு கண்டிப்பா எல்லாத்தையுமே டேஸ்ட் பார்க்குறேன் அத்தை. ஆ ஆமாட்டி வனசா, இப்பதான் பிள்ளைக்கு ரெண்டு இட்லி கொடுத்தேன். நான் செத்தை பொறுத்து அப்புறமா கொடுக்குறேன். கொண்டாங்க எல்லாத்தையும் கொண்டு அடுப்படியில் வச்சு மூடி வச்சுட்டு வரேன். என்ன அன்னைக்கு அக்கா தாய் மாமன் வீட்டுக்கெல்லாம் சொல்லியாச்சா என்ன? எத்தனாம் தேதி சடங்கு வச்சிருக்கீங்க? ஆ இந்த இப்போதாண்டி ஆ உங்கள் மாமா டவுனுக்கு போயிருக்காக. வெறும் கையோட போகக்கூடாதுல, பூப்பழம் தட்டெல்லாம் வச்சு தானே மாமா வீட்டை அழைக்கணும். அதுக்காக அந்த சாமான் எல்லாம் வாங்க போயிருக்காக. வந்தோடனே தட்டி கிளம்பணும். ஆ ஒன்பதாம் தேதி வைக்கலாமான்னு நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒன்பதாம் நாள் தலைக்கு தண்ணியை ஊற்றி அன்னைக்கு தானே சடங்கையும் சுற்றி விட்டுலாமான்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். தாய் மாமா வீட்லேயும் ஒரு வார்த்தை கேட்டுக்குருவோம். அன்னைக்கு நான் அவங்களுக்குன்னு என்னமாச்சும் இருந்துச்சுன்னா, எங்கேயும் போக வர வேண்டியது இருந்துச்சுன்னா, அதனால அவங்கள்ட்டையும் ஒரு வார்த்தை கலந்துக்கிருவோமேன்னு இப்போ கிளம்புற முட்டி.
ஆமா ஆமா கண்டிப்பா தாய் மாமன்ட்ட கேட்காம எதையும் செய்யலாமா? அவங்க தானே வாழைப்பழ தாறுல இருந்து பழம் பண்டம் ஸ்வீட் பாக்ஸு எல்லாத்தையும் கொண்டுட்டு வர்றவங்க அப்புறம் தாய் மாமன் தானே. அப்புறம் அவங்கள்ட்ட கேட்டு தானக்கா பண்ணனு. நீங்க சொல்றது சரிதான்.
ஏட்டி நெடுவாளி, தாய் மாமா வீட்ல இருந்து கொண்டுட்டு வர்றதுக்கு அண்டா கொண்டான ஆயிரம் சாமான் இருக்குது. அதெல்லாம் விட்டுப்புட்டு இவளுக்கு வாழைப்பழ தாரும் பழம் பண்டம் ஸ்வீட் பாக்ஸ் தாண்டி ஞாபகத்துல இருக்கு. எப்ப பார்த்தாலும் திந்தி பண்டாரம் திங்கிறதுலயே தாண்டி இருக்கிறா.
சரி சரி, ஆ சிரிச்சு முடிச்சாச்சா? அவங்கெல்லாம் அவங்க தாய்மாமன் வீட்டுக்கு சொல்ல போனோம்னு சொல்கிறாங்க. நம்ம வாங்க, நம்ம வீட்டுக்கு போவோம்.
எங்க மாமா என்ன அண்ணன் வீடு பூட்டி இருக்கு? ஆ மச்சானுக்கு போன் அடிச்சு சொல்லிட்டு தான் வந்தேன். அன்னைக்கு கிளம்பும் போதே வீட்டில் தான் இருப்பாரு, வா உள்ள போய் பார்ப்போம். அண்ணே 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 அண்ணே. அடடே வாமா அன்னக்கிளி. ஆ மச்சான் இப்பதான் ஃபோன் பண்ணாரேன்னு வீட்லயே உட்காந்துருந்தேன். மச்சான் வாங்க மச்சான், வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கோம் மச்சான். ஆ உங்களுக்கு உடம்புக்கெல்லாம் சௌரியமா இருக்கானே, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? I am good, I am good மச்சான். ஆ நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆ ஒரு நிமிஷம் இருங்க. சௌமியா சௌமியா இங்கே வந்து பாரு, யார் வந்திருக்கான்னு பாரு. அடடே வா அன்னக்கிளி, வா வா வா. அண்ணா வாங்கண்ணா, வணக்கம்ண்ணா. ஆமா மதனி, ஆ நல்லா இருக்கீங்களா அண்ணா? அப்புறம் அன்னக்கிளி நீ எப்படி இருக்க? என் மருமக நிம்மி நல்லா இருக்காளா? நல்லா இருக்கா மதனி. ஆ நல்லா இருக்கா. சரி அதான் ஆ பெரிய மனுஷியான விஷயத்த தாய் மாமன்ட்டையும் அத்தைகிட்டையும் சொல்லிட்டு ஆ உங்கள்கிட்ட நாள் குறிச்சிட்டு போகலாமேன்னு வந்தோம். ஆ மச்சான் சொன்னாருமா, ஃபோன்லேயே மச்சான் சொன்னார். ரொம்ப சந்தோஷமா இருந்தது. மா மருமக பெரிய பொண்ணாயிட்டாங்கிறத கேட்கவுமே ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஆமாம் மச்சான், நேற்றே வந்திருப்பேன். வெளியூரில் கொஞ்சம் வேலையாக இருந்துச்சு. வர்றதுக்கே அஞ்சு மணி ஆயிருச்சு. அதோட இருட்டுக்குள்ளே என்னத்தை வந்தமேன்னு காலையில் கிளம்பி வந்தான். அன்னைக்கிலேயே ஆ கட்டப்பையில இருந்து அந்த தட்டை எடுத்தா. மாமா இந்தாங்க மாமா. ஆ மதனியும் அண்ணனும் சேர்ந்து வந்து நில்லுங்க, தட்டை வாங்கிக்கிறங்க. ஆ மச்சான் தங்கச்சி, ஆ உங்கள் வீட்டு மருமக பெரிய மனுஷியாயிருக்கா. ஆ நீங்கள் ரெண்டு பேரும் முன்னாடி நின்று தான் அந்த சடங்கை நடத்தி நல்லபடியாக கொடுக்கணும். ஆ ரொம்ப சந்தோஷங்கண்ணா. ஆ கண்டிப்பாக வந்து சிறப்பாக செஞ்சு கொடுத்துட்றோம் சரிங்களா? நீங்கள் எதை நினச்சி கவலைப்படாதீங்க. ஆ எங்கள் வீட்டு பொண்ணவை, எங்கள் வீட்டு பொண்ணோட விசேஷத்தை நாங்கள் எப்படி ஜமாய்க்கிறோன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். ரொம்ப சந்தோஷங்க நீ. ஆ நீங்களும் அண்ணனும் முன்னாடி நின்று எங்கள் வீட்டு விசேஷத்தை நல்லபடியாக நடத்தி கொடுக்கணும்னு நானும் கேட்டுக்கிறேங்க மதனி. ஆ இதே சந்தோஷத்தோட வந்து நம்ம வீட்டு விசேஷத்தை நல்லபடியாக செஞ்சு கொடுத்துட்டு போங்க. ஆமா வந்ததுல இருந்து மருமையன ஆளையே காணா. எங்க மருமைய ரோஹித் வீட்டுல இல்லையாக்கா? ஆ அன்னக்கிளி அவன் காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் இந்த வருஷம் தானே சேர்ந்துருக்கான். அதனால ஸ்டார்டிங்லேயே லீவ் போட முடியாதுன்னு அவனால் லீவ் போட முடியலமா. கண்டிப்பாக ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் கூட்டிகிட்டு வந்துடுறோம். ஆ சரிம்மா சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். ஆ மருமையனை கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க. அப்புறம் அன்னக்கிளி, ஆ நீ என்ன எதிர்பார்க்குற, என் மருமகளுக்கு என்ன செய்யணும்னு எதிர்பார்க்குறேன்னு சொன்னீங்கன்னா அதையும் நம்ம எக்ஸ்ட்ராவே செஞ்சிடலாம். ஐயோ என்ன மதனி செய்ய போறிய? நீங்க ரெண்டு பேரும் முன்னாடி வந்து நின்று என் பிள்ளைக்கு ஒரு மாலை எடுத்து போட்டாலே போதும். ஆமா ஆ என்னத்தை செய்ய போறிய? அதெல்லாம் எனக்கு ஒண்ணு வேணாம். நான் என்னத்தையும் எதிர்பார்க்கல. என்னத்தையும் உங்க கையால ஆண்டதை உங்களால முடிஞ்சதை வந்து செஞ்சு விட்டுட்டு போங்க. சரிம்மா சரிம்மா அன்னக்கிளி, என் சக்திக்கு முடிஞ்சதை என் மருமகளுக்கு நல்லபடியாக சிறப்பாக கொண்டு வந்து செஞ்சுட்டு வந்துருவோமா. நீ எதையும் நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்கிறாத. வணக்கம் நண்பர்களே. என் தங்கச்சி பொண்ணு பெரிய மனுஷி ஆயிருக்கா. அதுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு சிம்பிளாக ஒரு ஃபங்க்ஷன் செலிப்ரேட் பண்ணலான்னு பார்த்துட்டு இருக்கோம். நீங்களும் நம்ம ஃபேமிலியோட சேர்ந்து அந்த ஃபங்க்ஷனை செலிப்ரேட் பண்ணுங்க.
ஆமாம் நண்பர்களே, எங்கள் நாத்தனார் வீடு கிராமத்தில் இருக்குது. அங்கே போய் தான் நாம ஃபங்க்ஷனை செலிப்ரேட் பண்ண போகிறோம். அடுத்தடுத்து ஃபங்க்ஷனில் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா பசங்க தமிழ் கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்களும் ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்டு சந்தோஷமாக நம்ம விழாவை சிறப்பிக்க முடியும். ஆ சரிங்கண்ணே மதனி, ஆ நாங்கள் போயிட்டு வரோம். அங்கே புள்ள ஒத்தையில் கிடக்குறாள். நண்பர்களே, அந்த சப்ஸ்கிரைப் பண்ணுறதை மறந்துடாதீங்க. நாங்கள் வாரோம்.